அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றிலைகளை பூஜைகளில் ஏன் வைத்து வழிபடுகிறோம் தெரியுமா? பூஜை முடிந்ததுமே அந்த வெற்றிலையை என்ன செய்யலாம் தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பல சுப காரியங்களுக்கும் குறிப்பாக வீட்டு விசேஷங்கள், திருமணம் போன்ற நிகழ்ச்சியில் தாம்பூலத்தட்டில் வெற்றிலைகளை வைப்பது தமிழர்களின் மரபு. உணவு உண்டதுமே வெற்றிலையுடன் பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிடுவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. வெற்றிலையை சாப்பிடுவது செரிமானத்தை ஏற்படுத்தி பசியை உண்டாக்கும். ஆஸ்துமா, அலர்ஜி, அல்சர், வாத நோய், வறட்டு இருமல், நுரையீரல் செரிமான கோளாறு, ஒற்றை தலைவலி, பாலூட்டும் பெண்களுக்கு பால் சுரக்க என சர்வ ரோகங்களை போக்க பெரிதும் உதவு புரிகிறது வெற்றிலை. பல்வலி, ஈறுகளில் வீக்கம் நீக்க வெற்றிலையை மென்று வந்தாலே போதும். வயிற்று வலி, வயிற்று மந்தம், உப்புசம், தேள்கடி விஷத்தை முறிப்பது வெற்றிலையின் பங்கு அபாரம். அதே சமயம் ஆன்மீகத்தில் வெற்றிலையின் பங்கு தவிர்க்க முடியாதது. வெற்றிலை நுனியில் லட்சுமியும், மத்தியில் சரஸ்வதியும், காம்பில் பார்வதியும் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மூன்று தேவிகள் இருக்கும் இடங்களிலெல்லாம் முப்பெரும் தேவர்களும் இருப்பார்கள். இவர்களின் அனைத்து ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே வெற்றிலையை பூஜைகளில் வைத்து வழிபடப்படுகிறது. அந்த வகையில் வெற்றிலை மங்களம் மற்றும் செழுமையின் சின்னமாக கருதப்படுகிறது. வெற்றிலையில் உள்ள உள்ளார்ந்த பண்புகள் நேர்மறை ஆற்றலையும் தெய்வீக ஆசீர்வாதங்களையும் வழிபடுபவர்களுக்கு ஈர்க்கும் என்றும் நம்பப்படுகிறது. அதனால்தான் எந்த ஒரு நல்ல காரியத்தை துவக்கும் போதும் அதற்கான தொகையை தரும்போதும் பணத்துடன் வெற்றிலையையும் சேர்த்து வைத்தே கொடுப்பார்கள். திருமண நிச்சயத்தையும் வெற்றிலை பாக்கை வைத்துத்தான் உறுதி செய்து கொள்வார்கள். உறவுகள் மென்மேலும் தொடர வேண்டும் என்பதற்காகவே விருந்தினர்களுக்கும் உறவினர்களுக்கும் வெற்றிலை பாக்கு தந்து வழியனுப்பி வைக்கிறார்கள். பூஜைகளும் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள் சுபமாக நடக்க வெற்றிலை பாக்கு தவறாமல் படைக்கப்படுகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றிலைகளை பூஜைகளில் எப்படி பயன்படுத்த வேண்டும்?
வெற்றிலையை உபயோகிக்கும் முறைகள் குறித்து முன்னோர்கள் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார்கள். அந்த வகையில் எப்போதுமே கழுவிய பிறகு வெற்றிலைகளை பூஜைக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பாகம் சாமிக்கு இடதுபுறம் வருமாறு வைங்க. அதாவது வெற்றிலையின் காம்பு பகுதி சாமிக்கு வலதுபுறம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. வெற்றிலை கடவுளை பார்த்தவாறு வைங்க. எக்காரணம் கொண்டும் தெற்கு பகுதியை நோக்கி வைக்காதீங்க. பூஜையில் நான்கு வெற்றிலையையும் இரண்டு பாக்கினையும் வைப்பது நல்லது. அல்லது இரண்டு வெற்றிலையை வைக்கலாம். இதுவே துக்க காரியத்திற்கு ஒரு வெற்றிலை ஒரு பாக்கு மட்டுமே வைக்க வேண்டும். அதே போல பூஜையில் வெற்றிலையை மட்டும் தனியாக வைக்கக்கூடாது. எப்போதுமே வெற்றிலையுடன் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கல்கண்டு இப்படி ஏதாவது ஒன்றை கட்டாயமாக வைத்துத்தான் பூஜிக்க வேண்டும். வெற்றிலையை எப்போதுமே வாடவிடக்கூடாது. பூஜை முடிந்த வெற்றிலையை வாட விடாமல் வெற்றிலை போடும் நபர்களுக்கு கொடுத்து விடுங்க. அப்படியே கொடுத்தாலும் தனி வெற்றிலையாக தரக்கூடாது. வெற்றிலையை பிறருக்கு தரும்போது பாக்கு, மஞ்சள், பூ இப்படி ஏதாவது ஒரு பொருளை வெற்றிலையுடன் சேர்த்தே தர வேண்டும். தனியாக வெற்றிலையை தந்தால் செல்வம், உறவு அருந்துவிடும் என்று சொல்லுவாங்க. அதே போல வெற்றிலையை எப்போதும் வலது கையால் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டில் வளர்க்கப்படும் வெற்றிலை கொடியையும் தனியாக வளர்க்காமல் வேறு ஏதாவது ஒரு கொடியுடன் சேர்த்து தான் வளர்ப்பார்கள். ஸோ வெற்றிலையை நீங்க பூஜையில வைக்கும் போதும் சரி, சுப நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தும் போதும் சரி, வெற்றிலையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொண்டு பயன்படுத்துங்க. அப்போதுதான் வெற்றிலை பயன்படுத்துவதற்கான முழு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா வெற்றிலை எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்று? வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.